அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமான எல்லாம் வல்ல ஹக் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை போற்றி புகழ்கின்றேன். ஸலவாத்தும் சலாமும் சர்வலோகங்களுக்கெல்லாம் தலைவராகிய அல்லாஹுவின் பேரருளான எங்கள் நபி பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களுடைய சகோதரர்களான அனைத்து நபிமார்கள், ரசூல்மார்கள், அவ்வாறே அவர்களின் பரிசுத்த மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகியோர்கள் அனைவர்கள் மீது என்றென்றும் உண்டாகட்டுமாக. இந்த உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள், மோமினூன்கள் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கும், அவ்வாறே இவ்வுலகை விட்டு பிரிந்து மறைந்து மண்ணறைகளில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹுடைய அருளும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான ஷஃபாஅத்தும் கிடைத்தருள வேண்டும் என்று யாசித்தவனாக, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக எந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து எம்ப வேண்டும் என்று சொன்னார்களோ அவைகளை முடிந்த அளவு எங்களுடைய வாழ்க்கையில் கையாள வேண்டும் என்றும், எந்தெந்த அம்சங்களிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார்களோ அவற்றில் எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள முயற்சி செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத் என்னும் நல்லுபதேசம் செய்தவனாக, இந்த ஹுத்துபாவுடைய நிகழ்வில் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்றால் யார் எனும் தலைப்பில் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். உலகத்தின் நிலவரங்களை உற்று நோக்குகின்ற பொழுது அகிலமெல்லாம் அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் அக்கிரமங்களும் பயங்கரவாதங்களும் தலைவிரித்தாடுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய நாட்டில் நமக்கு பிரச்சினை, நம்முடைய அயல் நாடுகளில் நமக்கு பிரச்சினை, இப்படியான இந்த சூழலில் இப்படி ஒரு தலைப்பு தேவைதானா? பேச வேண்டிய அம்சங்கள், சொல்ல வேண்டிய செய்திகள் காலத்துக்கு பொருத்தமாக எத்தனையோ இருந்து கொண்டிருக்கின்ற இச்சூழலில் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்றால் அவர்கள் யார் என்ற செய்தியை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று நாங்கள் யோசிக்கின்ற நபர்களாகவும் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இந்த உலகத்தில் இடம்பெறுகின்ற பிரச்சினைகள் எல்லாம் இன ரீதியான, மத ரீதியான அடக்குமுறைகள், அட்டூழியங்கள் எல்லாம், இதுவெல்லாம் சர்வ சாதாரண பிரச்சனைகள். அல்லாஹ் கேட்பான், அஹசிபன் நாசு ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நீங்கள் விசுவாசிகள் தானே, நீங்கள் ஈமான் கொண்டவர்கள் தானே, அப்படி என்றால் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலங்களில் சொகுசாக நிம்மதியாக பிரச்சினைகள் எதுவும் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு மறையலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? இல்லை. அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துவிடக்கூடாது. நீங்கள் அல்லாஹுவை நம்பியவர்கள் என்றால், அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விசுவாசித்தவர்கள் என்றால், அல்லாஹுவும் ரசூலும் சொன்னவற்றை நீங்கள் நம்பியவர்கள் என்றால், இந்த உலகத்தில் வாழுகின்ற காலகட்டங்களில் பிரச்சனைகளை நீங்களே சந்திக்க நேரிடும், பல குழப்பங்களை நீங்கள் காண வேண்டி வரும். அதற்கெல்லாம் பயந்து விடக்கூடாது, அதற்கெல்லாம் நீங்கள் பின்வாங்கி விடக்கூடாது, அதற்காகவெல்லாம் நீங்கள் மனம் நொந்து விடக்கூடாது. தைரியமாக உங்களுடைய ஈமானில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹுவும் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அதனால் தான் நாம் காணுகின்ற இந்த உலகத்தில் சந்திக்குகின்ற பிரச்சனைகள் அது ஒரு பொருட்டல்ல. ஆனால் என்ன பிரச்சனைகளை நாங்கள் தாங்கிக் கொண்டாலும் மறுமையில் நிம்மதியாக இருக்க வேண்டும். இதுதான் லட்சியம். இந்த உலகத்தில் நாங்கள் பிறந்தது முதல் மரணிக்குகின்ற வரை நிம்மதி என்பதை கண்டதில்லை, சந்திக்கவில்லை. பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தான். நோய் ஒரு பிரச்சனை, கடன் ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, மனைவி மக்களுக்கு மத்தியில் பிரச்சனை, சமூகங்களுக்கு மத்தியில் பிரச்சனை, மத ரீதியான பிரச்சனை, பிரச்சனை தான். எங்கு பார்த்தாலும், திரும்புகின்ற பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை என்று இருந்தாலும், நீங்கள் மரணித்து மண்ணறையை சந்திக்குகின்ற முதல் அதற்கு பின் தொடர்கின்ற வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது. அது லட்சியம். அதற்காகத்தான் நாங்கள் ஈமான் கொண்டோம். அப்படி இந்த உலகை விட்டு பிரிந்து சந்திக்குகின்ற முதல் இல்லமான கபர் முதல் ஆரம்பிக்குகின்ற அந்த பயணத்தில் பிரச்சனையே இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ யார் என்பதை அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்றால் யார், அவர்களுடைய கொள்கை என்ன, அவர்களுடைய நம்பிக்கை என்ன என்பதனை அறிந்து புரிந்து அதில் நீங்கள் ஆழமாக உங்களுடைய வாழ்க்கையை, பயணத்தை தொடர்வீர்கள் என்றால் உங்களுடைய மறுமையுடைய வாழ்க்கை ஜொலிக்கும், அது பிரகாசிக்கும் என்று அல் குர்ஆனும் சொல்லும், அல் ஹதீஸும் சொல்லும். ஓதி காண்பிக்கப்பட்ட வசனம் சூரா ஆல இம்ரானுடைய 106வது வசனம். யௌம தபியல்லு வுஜூஹுன் வ தஸ்வத்து வுஜூஹ். மறுமையுடைய நாளில் சில முகங்கள் அழகாக லட்சணமாக பார்ப்பதற்கு பசுந்தாக இலங்கிக் கொண்டிருக்கும். சில முகங்களோ கருத்து அலங்கோலமாக அசிங்கமாக சுருண்டு போயிருக்கும். மறுமையில் மஹ்ஷருடைய மைதானத்தில் அதற்கு பின்னர் உள்ள காலகட்டங்களில் சில முகங்களை பார்க்குகின்ற பொழுது மிக லட்சணமாக இருக்கும், பார்ப்பதற்கு பசந்தாக இருக்கும், பார்ப்பதற்கு அதை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்பதற்குரிய அழகாக மிக மிக அற்புதமாக இருக்கும். இன்னும் சில முகங்களோ பார்த்தாலே எரிச்சல் வருவதற்கு போன்ற முகங்களாக இருக்கும். இந்த வசனத்திற்கு சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அல்லாஹும்ம அல்லிம்ஹு தஅவீலல் கிதாப், அல் குர்ஆனுடைய விளக்கங்களை நீ இறைவா கற்றுக்கொடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் பிரார்த்தனை செய்யப்பட்ட ஒரு கண்ணியமான ஒரு நபித்தோழர், குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவர் என்று போற்றப்படுகின்ற சையதுனா இப்னு அப்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது அந்த எந்த முகங்கள் பார்ப்பதற்கு மறுமையில் லட்சணமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த முகமுடையவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ உடைய முகத்தினர்கள்.
அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய கொள்கையை சார்ந்தவர்களுடைய முகங்கள் தான் மறுமையில் அழகாக இருக்கும், பசுந்தாக இலங்கிக் கொண்டிருக்கும். கருத்து கருவாடு போன்று அசிங்கமாக, மிக கோலமாக பார்க்க முடியாமல் கருத்து காணப்படுகின்ற அந்த முகங்கள் அஹ்லுல் பிதா, வழிகேடர்களுடைய, பிதஅத்வாதிகளுடைய முகம் என்று சையதுனா இப்னு ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த விளக்கத்துக்கு, அந்த குர்ஆனுடைய கருத்துக்கு கருத்து சொல்லுவார்கள். என்றால் இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற சொல் சஹாபாக்களுடைய காலத்தில் காணப்பட்டிருக்கின்றது. சஹாபாக்கள் குர்ஆனுக்கு ஹதீதுக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது இந்த வசனத்துக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்று கருத்து கூறியிருக்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களுக்கு இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்பவருடைய கொள்கையை சார்ந்தவருடைய முகம்தான் ஜொலித்துக் கொண்டிருக்கும், பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என்று சொல்லுகின்றார்களே, அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்பவர்கள் பற்றி இப்னு அப்பாஸ் நாயகத்திற்கு அல்லது ஏனைய சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் யாராக இருக்கும் என்று நாங்கள் அல் ஹதீஸை தேடுகின்ற பொழுது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை பார்க்குகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அக்பர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உம்மா 73 கூட்டங்களாக பிரியும். என்னுடைய உம்மத், என்னுடைய சமூகம் 73 கூட்டங்களாக பிரியும். அதில் 72 கூட்டங்கள் நரகத்திற்கு போய்விடும், ஒரே ஒரு கூட்டம் சுவனம் செல்லும் என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 73 கூட்டங்களாக பிரியும். அந்த 73 கூட்டங்களில் ஒரு கூட்டத்தை தவிர மற்ற 72 கூட்டங்களும் நரகம் செல்லும், ஒரே ஒரு கூட்டம் சுவனம் செல்லும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த கூட்டம் சுவனம் செல்லும் என்று நீங்கள் சொல்கின்றீர்களோ அவர்கள் யார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்குகின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், கால அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அந்த சுவனம் செல்லுகின்ற அந்த 73 கூட்டங்களில் ஒரு கூட்டம் சுவனம் செல்லும் என்று சொல்லப்படுகின்ற அந்த கூட்டத்தினுடைய பெயர் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ.
இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்றால் யார்? திரும்பி கேட்கப்படுகிறது, மீண்டும் கேட்கப்படுகிறது. எப்படி கண்டுபிடிப்பது இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்பவர்களை எவ்வாறு அடையாளம் கண்டுகொள்வது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் கேட்பார்கள். பின்னர் சஹாபாக்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் கேட்பார்கள். அதன் பின்னர் தாபிஊன்கள் சஹாபாக்களிடம் கேட்பார்கள். அதன் பின்னர் தபஉ தாபிஈன்கள் தாபிஈன்களிடம் கேட்டு, இப்படி ஒவ்வொரு காலத்திலும் வாழுகின்ற தலைவர்களிடம் அந்த மக்கள் கேட்டு விளக்கம் பெற்று வந்திருக்கின்றார்கள். அந்த வெற்றி பெறுகின்ற கூட்டம் யார்? இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்றால் யார்? அவர்களுடைய அடையாளம் என்ன? அவருடைய கொள்கை கோட்பாடுகள் என்னவென்று சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு விளக்கம் பெற்றிருக்கின்றார்கள். சஹாபாக்களில் பின்வந்த இளம் சஹாபாக்கள் மூத்த சஹாபாக்களிடம் விளக்கம் கேட்டிருக்கின்றார்கள். பின்னர் சஹாபாக்களுக்கு அடுத்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் சஹாபாக்களிடம் விளக்கம் கேட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு அன்று தொடக்கம் இன்று வரை அந்த கேள்வி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதிலை அங்கு சொன்னார்களோ அதே பதில் இன்றும் சொல்லப்படுகிறது. வேறு புதிதாக எந்த ஒரு பதிலும் இங்கு சொல்ல வரவில்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார் என்று கேட்ட பொழுது, மா அன அலைஹில் யௌம வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும், நானும் என்னுடைய தோழர்களும் என்ன கொள்கையில் இருக்குகின்றோமோ அந்த கொள்கையில் உள்ளவர்கள், என்ன வாழ்க்கை நெறிமுறையை கொண்டவர்களாக இன்று இருக்கிறார்களோ அதே போன்று இருக்க வேண்டும் சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், உலகம் அழிகின்ற வரைக்கும் எவர்கள் நான் வாழ்ந்தது போன்றும் என்னுடைய சஹாபாக்கள் வாழ்வது போன்றும் வாழுவார்களோ அவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ யார் என்ற கேள்விக்கு விளக்கம் சொல்கின்றார்கள். பின்னர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 ஆண்டுகள் பணிவிடை செய்த ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு புனிதமான சஹாபி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வினவப்படும் இதே கேள்வி, மா அலாமத்து அஹ்லி சுன்னா வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அடையாளம் என்ன என்று சஹாபாக்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்குகின்றார்கள். ஷரஹ் மிஷ்காத்தில் இந்த செய்தி பதிவாயிருக்கும். பாபு மஸ்ஹி அலல் ஹுஃபைன் என்ற பாடத்தில் சுஇல அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அன் அலாமாத்தி அஹ்லி சுன்னா வல் ஜமாஅ ஃபகால் அன் துஹிப்ப ஷைகைன் வலா தத்அனல் ஹதனைன். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுக்கு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற விளக்கம், சையதுனா அபூபக்கர் சித்தீக், சையதுனா உமர் இப்னு ஃபாரூக் அன்னவர்களை நேசிப்பது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அடையாளம். ஆழமான, அழகான, அற்புதமான அடையாளம். சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களையும் சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களையும் நேசி அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அடையாளம். அதே நேரம் இரண்டு மருமக்கள்மார் இருப்பார்கள். இரண்டு பேரும் மருமகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான், சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இரண்டு சஹாபாக்களையும் சபிக்க கூடாது, ஏசக்கூடாது, பழிக்க கூடாது என்றால் சஹாபாக்கள் எல்லோரையும் நேசிப்பது இங்கே அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அடையாளமாக எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். சஹாபாக்கள் அதற்கு விளக்கம் தந்திருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய தோழர்களே, அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற பெயருக்கு யார் சொந்தக்காரர்களாக இருக்கின்றார்களோ, யார் அந்த கொள்கை கோட்பாட்டில் இருக்குகின்றார்களோ அவர்களிடம் இருக்க வேண்டிய அகீதா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களை நேசிப்பது. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய சூழல் எப்படி மாறிவிட்டதென்றால், அரசியலில் எவ்வாறு மோசடிகளும் பித்தலாட்டங்களும் குழப்பங்களும் நிறைந்திருக்கின்றதோ அதே போன்று இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ யார் என்பதை கண்டுபிடிப்பதிலும் குழப்பங்களும் பித்தலாட்டங்களும் உட்பூசல்களும் காணப்படுகிறது. உலக அரங்கில் அரசியலை பார்க்குகின்ற பொழுது, அரசியலுடைய கண்ணோட்டத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உலகத்தில் மகா பயங்கரவாதி, ஆக கொடிய பயங்கரவாதி என்று இன்றைய உலகத்தில் அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றதோ அந்த நாடும் அந்த நாட்டுக்குரிய தலைமை பீடங்களும் மக்களால் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இவர்கள்தான், இந்த நாடுதான், இந்த நாட்டினுடைய தலைவர்கள் தான் உலகமெல்லாம் பயங்கரவாதத்தை, பிரச்சனைகளை, குழப்பங்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள் என்று மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து கூடி முடிவு செய்த பின்னும் கூட அந்த நாடும் அந்த நாட்டுடைய தலைமை பீடங்களும் அவர்கள்தான் சமாதான விரும்பிகள் போன்று மக்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அவர்கள்தான் உலகமெல்லாம் சமாதானத்தை விரும்புகின்றவர்கள், அவர்களால் தான் சமாதானம் உலகமெல்லாம் நிலைநாட்ட முடியும் என்ற எண்ணத்தில் உலகத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது போன்று இது அரசியலுடைய நிலவரம். அதே போன்று இந்த ஆத்மீகத்துடைய பார்வையில் யாரெல்லாம் வழிகேட்டில் இருக்க வேண்டுமோ, யாரெல்லாம் வழிகேட்டிலே விளையாடி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்றும், யார் உண்மைக்கு உண்மையாக அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவாக இருக்குகின்றார்களோ அவர்கள் வழிகேடர்களாகவும் சித்தரிக்கப்படுகின்ற காலமாக மாறிவிட்டது. அரசியலிலும் பித்தலாட்டம், ஆத்மீகத்திலும் பித்தலாட்டம், எங்குமே குளறுபடிகள், எல்லா மட்டங்களிலும் பிரச்சனைகளை காணக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவை கண்டுகொள்வதற்குரிய தலையான அம்சங்களும் இருக்குகின்றது, துணை அம்சங்களும் இருக்குகின்றது. முக்கிய கருப்பொருள் என்ன, எதை வைத்து அடிப்படை அம்சம் என்ன அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று எல்லோரும் சொல்கின்றார்களே, ஒவ்வொரு ஜமாத்தினர்களும் ஒவ்வொரு குழுவினர்களும் தங்களை தாங்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று உள்ளுக்குள்ளே அவர்கள் சொல்லிக்கொண்டு மார்க்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்களே, இவர்களுக்கும் உண்மைக்குண்மையான அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுக்கும் இடையில் உள்ள அடையாளங்களை காணுகின்ற பொழுது அதில் அடித்தளமான அம்சங்களும் இருக்குகின்றது, துணை அம்சங்களும் இருக்கின்றது. அடிப்படை அம்சம் இங்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும், சஹாபாக்களை நேசிக்க வேண்டும், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும். துணை அம்சம் என்று பார்க்குகின்ற பொழுது இன்றுள்ள கால சூழலில் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅக்குரிய அம்சமாக எங்களுடைய பெருமக்கள் அடையாளம் காண்பிக்குகின்ற பொழுது அவர்களில் அஷ்அரியா கொள்கை கோட்பாட்டில் அஷ்அரியாவாக இருக்க வேண்டும் அல்லது மாத்துருதியாவாக இருக்க வேண்டும் கொள்கையில். அதே நேரத்தில் நான்கு மதுஹபுகளில் இமாம் ஷாஃபி மத்ஹப், ஹனபி மத்ஹப், ஹம்பலி மத்ஹப், மாலிகி மத்ஹப் என்ற நான்கு மத்ஹபுகளில் ஒரு மத்ஹபை தழுவி இருக்க வேண்டும். இது இன்றைய அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகின்ற அடையாளங்களில் ஒன்று. கொள்கை என்று வருகின்ற பொழுது எல்லோரையும் பாருங்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று உண்மைக்குண்மையாக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் யார் அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றார்களோ அவர்களுக்கும், யாரெல்லாம் புதிது புதிதாக அமைப்புகளையும் சங்கங்களையும் இயக்கங்களையும் உருவாக்கி கொண்டு தனித்தனி பெயர்களை தங்களுக்கு தாங்களே சூட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ளே மறைமுகமாக தாங்களும் அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றவர்களையும் பார்க்குகின்ற பொழுது, அவர்களுடைய கொள்கைகளை நாங்கள் நோட்டமிடுகின்ற பொழுது நாம் தெளிவாக காணுகின்றோம். இது மறைமுகமான ஒன்றல்ல, தெளிவாக அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள், அவர்களுடைய எழுத்துக்களை காணக்கூடிய ஒரு விஷயம்தான் சஹாபாக்களை விட தங்களை உயர்த்தி பேசுவது.
சஹாபாக்களை விட தன்னை அல்லது தன்னுடைய அமைப்பை அல்லது தன்னுடைய செயல்பாட்டை உயர்த்தி மேலோங்கி பேசுவது, சஹாபாக்கள் செய்யாத பணியை தாங்கள் செய்வதாக சொல்லுவது, அல்லது சஹாபாக்களை இழிவுபடுத்துவது, இது நாங்கள் அண்மை காலமாக மிக அப்பட்டமாக, மிக தெளிவாக, துல்லியமாக இந்த சகோதர பெருமக்கள் சொல்லி வருகின்ற காட்சிகளை காணொளிகள் மூலமாக காணுகின்றோம். எழுத்து மூலமாக புத்தக வடிவில் மட்டுமன்றி காணொளிகளின் மூலமாக காணக்கூடிய காட்சிகளாக இருக்குகின்றது. சையதுனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை வழிகேடர் என்று சொல்லுகின்ற கருத்தை நாங்கள் கேட்டிருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம். ஏனைய சஹாபாக்களை நிந்திக்குகின்ற, பணத்துக்காகவும் பதவிக்காகவும் சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்கின்ற கருத்தை நாங்கள் கண்டிருக்கின்றோம். சொத்து சுகங்களுக்காக சஹாபாக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்து மறைந்ததாக சொல்லப்படுகின்ற கருத்தை காணுகின்றோம். தான் செய்கின்ற அமல், இப்படி ஒரு அமலை சஹாபாக்கள் கூட செய்ததில்லை என்று சொல்லுகின்ற நிலைப்பாட்டுக்கு எம்முடைய சகோதரர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவாக இருக்க முடியாது. அப்படி என்றால் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்றால் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும், அல் குர்ஆனை பின்பற்ற வேண்டும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும், நேசிக்க வேண்டும், அருமையான சஹாபாக்களை நேசிக்க வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும். அவர்கள் எல்லோரையும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு வார்த்தையிலும் எந்த ஒரு சொற்பிரயோகத்திலும் தரக்குறைவாக சொல்லிவிடக்கூடாது, பேசிவிடக்கூடாது, எழுதிவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அண்மையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தி அதற்கு ஆதாரமாக காண்பிப்பதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா தசுப்பு அஹதம் மின் அஸ்ஹாபி, என்ற சஹாபாக்களை நீங்க ஏசிடாதீங்க, பழித்திடாதீங்க. ஏன்? ஃபஇன்ன அஹதக்கும் லவ் அன்ஃபக மிஸ்ல உஹதின், உஹது மலை போன்ற அளவு உங்களில் ஒருவர் தங்கத்தை தர்மம் செய்தாலும், உஹது மலை போன்ற அளவுள்ள தங்கத்தை நீங்கள் உங்களில் ஒருவர் தர்மம் செய்கின்றீர்கள், ஆனால் அந்த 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 முழு மலையுடைய தர்மத்துக்குரிய சவாபு கூலி சஹாபாக்களில் ஒருவர் அரை முத்து, உதாரணத்துக்கு அரை கிலோ அல்லது கா கிலோ தானியம் தர்மம் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை உஹது மலை போன்ற அளவுக்குள்ள தங்கத்தை தர்மம் செய்தாலும் கிடையாது, உங்களுக்கு கிட்டாது என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சித்திகுல் அக்பர் நாயகம் பற்றி சொல்லுகின்ற பொழுது உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்கள் முஃமின்களுடைய ஈமானை ஒரு தட்டிலும், சித்தீக்குல் அக்பர் நாயகத்துடைய ஈமானை ஒரு தட்டிலும் வைத்து நிறுத்தி பார்ப்பீர்களானால், சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தட்டு தரித்து நிற்கும், அவர்களுடைய தட்டு மேலோங்கி நிற்கும், அதுதான் மிக பலமாக இருக்கும் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா? எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் இந்த காலத்தில் மிக மோசமாக பேசப்படுவதை, தரக்குறைவான கருத்துக்கள் உபயோகத்துக்குள்ளாக்கப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாகவும் பேசக்கூடியதாகவும் எங்களுடைய சகோதரர்கள் மாறிவிட்டார்கள். எனவே இவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று அவர்கள் தங்களுக்கு தாங்களே பெயர்களை சூட்டிக் கொண்டாலும் இவர்கள் அல்ல. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் யாரெல்லாம் இன்னும் ஒரு பெயர் எங்களுக்கு தேவையில்லை, அது ஒன்றே போதும் என்று கொண்டு அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பெயரை அன்று சூட்டினார்களோ அந்த பெயர் எங்களுக்கு போதும், இன்னும் ஒரு பெயர் தேவை இல்லை என்ற நோக்கத்தில் இன்று வரை உலகம் அழியப் போகின்ற வரை யாரெல்லாம் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்களோ அந்த சகோதர சகோதரிகள் சொல்லுகின்ற செய்கின்ற செய்திகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும், சஹாபாக்களை நேசிக்க வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களுடைய அகீதாவை நாங்கள் எங்களுடைய அகீதாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஒருபோதும் வழிகடவில்லை, அவர்கள் குஃப்ருக்குரிய அல்லது ஃபாசிக்கான கருத்துக்களை அவர்கள் சொல்லவில்லை. அவர்களில் எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுடைய அந்த திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொண்ட அந்த பெருமக்கள் காலாகாலமாக இஸ்லாத்திலும் ஈமானிலும் வாழ்ந்து மறைந்தார்கள் என்ற செய்தியை தான் எங்களுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இன்றும் உள்ள பெருமக்களும் சொல்லித் தருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது சகோதரர்களே. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கொள்கையில் எந்த கொள்கையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுக்கு அடையாளமாக காண்பித்தார்களோ அந்த கொள்கையுடையவர்களை அடையாளம் கண்டு அவர்களோடு சேர்ந்து வாழுகின்ற பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர் பெருமக்களையும் தங்களுடைய உயிரை விட நேசிக்குகின்ற பாக்கியம் பெற்ற மக்களாக மாற்றியருள்வாயாக. யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினாலும் ஏனைய சஹாபாக்கள், வலிமார்கள், தாபிஊன்கள், தபோ தாபியூன்களுடைய கிருபையினாலும் எங்களுக்கும் எங்களுடைய நாட்டு மக்களுக்கும் உலகத்தில் வாழ்கின்ற சகல முஸ்லிம்களுக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தந்தருள்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து மரிக்கின்ற பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன், ஆமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الحمد لله. الحمد لله الذي جعل محمدا رحمة للعالمين.